திருச்சிற்றம்பலம். ஐந்தாவது திருப்பாடல். கல்லா மனத்து கடைப்பட்ட நாயேனை வல்லாளன் தென்னன் பெருந்துறையான் பிச்சேற்றி கல்லை பிசைந்து கனியாக்கி தன் கருணை வெள்ளத்து அழுத்தி வினைகடிந்த வேதியனை தில்லை நகர்புக்கு சிற்றம்பலம் மன்னும் ஒல்லை விடையானை பாடுதும் கான் அம்மானாய் என்பது ஐந்தாவது திருப்பாடல். இந்த பாடலுக்கான தலைப்பு கல்மணத்தை கனியாகச் செய்த தன்மை. கல்மணத்தை கனியாக செய்த தன்மை. சரி, முதல்ல சொன்னாரு கல்லா மனத்து கடைப்பட்ட நாயேன் அப்படின்னு சொன்னார். முதல்ல கல்லா மனம்னா என்ன மனம்னா பக்குவம் பெறாத மனம்னு அர்த்தம். பக்குவம் பெறாத மனம்னா அந்த நம்ம இந்த பிறவிக்கு வாராத நிலைன்னு சொல்லலாம். பிறவிக்கு வந்தும் பக்குவம் வரல, இப்படிப்பட்ட மனம்னா கல்லா மனம். கல்லா மனம்னா கல்வி அறிவு இல்லாத மனம் அப்படின்னு அதுக்கு மேலோட்டமான பொருள். அது எப்படி பார்க்கலாம்னா, இப்ப ஒரு கல்வி படிக்கிறாங்க சொல்றோம்ல, ரொம்ப படிச்சவங்க அவங்க, ரொம்ப எல்லா படிச்சவங்கன்னா எல்லா விஷயமும் தெரியும்னு அர்த்தம். அந்த உலகத்துல எப்படி இருக்குது, படிச்சவர்னா அவருக்கு நல்லது கெட்டது எல்லாமே தெரியும் அப்படின்னு அர்த்தம். ஆனா இங்க சொல்லும்போது கல்லா மனம் அப்படின்னு சொன்னார். யாரு? அவரை சொல்லிக்கிட்டாரு, கல்லா மனத்து கடைப்பட்ட நாயேனை. மாணிக்கவாசகர் ஏதாவது படிச்சிருக்காரான்னு கேட்டா, ஒரு அரசவையில முதலமைச்சரா இருந்தவர். முதலமைச்சரா இருந்தவர் படிச்சிருப்பாரா படிச்சிருக்க மாட்டாரா? அது நீங்க ஏன்னா ஒரு நாட்டுல முதலமைச்சரா இருக்காருன்னா அவர் எப்படிப்பட்டவர்னு தெரிஞ்சுக்கணும். ஆனா அவர் எப்படி சொல்றாரு, கல்லா மனத்து கடைப்பட்ட நாயேனை அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்படி அப்படிப்பட்ட ம கல்லா மனம் அப்படின்னு சொன்னா பக்குவம் பெறாத மனம் என்பது பொருள். அப்ப பக்குவம் பெறாத மனம் அப்படின்னு சொன்னா எப்படின்னா, கல்வி சிறிது அறிவு விளக்கம் தந்து, நம்ம படிக்கிறோம் அப்படின்னு சொன்னா நமக்கு அறிவு விளக்கத்தை தரும் தான். சிறிது அறிவு விளக்கம் தந்து புண்ணிய பாவ பாகுபாட்டினை உணர்த்தி இறை உணர்ச்சியை எழுப்பி திருவருள் பெற்று உய்ய துணை செய்வது கல்வி. ஏன்னா திருக்குறள்ல ரெண்டாவது குறள்ல என்ன சொல்லுவாங்க, கற்றதனால் ஆய பயனென்கொள் வாலறிவன் நற்றாள் தொழாரெனின். நம்ம எதுக்கு படிக்கிறோம் அப்படின்னு சொன்னா, இறைவனுடைய திருவடியை போய் பற்றவில்லை என்றால் இந்த கல்வியால் எந்த பயனும் இல்லை. அது சிவபோக சாரத்தில் சொல்லுவார், கற்க இடர்பட்டு மிக கற்றையெல்லாம் கற்றவர்பால் சென்று தர்க்கமிட்டு நாய் போல் சல்லனவோ. ரொம்ப நம்ம படிக்கிறோம், ரொம்ப சிரமப்பட்டு படிக்கிறோம். படிச்சுன்னா எதுக்கு? ஏற்கனவே படிச்சு கொண்டு போய் ரொம்ப வாதம் செய்வா, விவாதம் செய்வா, தர்க்கம் செய்வான்னு கேட்டா இல்ல, அது தர்க்கம் செய்யறது அதை எப்படி சொல்றாரா, நாய் போல, நாய் போல் சல்லனவோ, நாய் தான் குறைச்சுன்னு கிடக்கும், நீனும் போய் குறைக்க போறியாப்பா அப்படின்றது. அப்புறம் எப்படி சொல்லணும், நற்கருணை வெள்ளம் பாயும் விரிசடையார்க்கு ஆளாகி உள்ளம் அடங்க அல்லவோ.
அப்ப எப்படி உள்ளம் அடங்கி இறைவனுடைய திருவடியை அடையணும், அதுதான் கல்வியினுடைய பயன். இறைவனுடைய திருவடியை அடையாதவர்கள் கல்லாதவர்கள், அதுதான் கருத்து. இறைவனுடைய திருவடியை அடைந்தவர்கள் கற்றவர்கள். அதுதான் கற்றதனால் ஆய பயன் என்கொள் வாளறிவன் நற்றால் தொழாரெனின் அப்படின்னு சொன்னார் இல்லையா, அதே கருத்து தான். கல்லாமன அப்படிதான் செய்யும். அதை கல்லாததால் மக்கட்பண்பில் இழிந்து நாயாயினேன்னு சொல்லிட்டார் அவர். மக்கட்பண்பில் இழிந்து நாயாயினேன் அப்படின்னு சொல்லி சொல்றார். கல்லா மனம் அப்படின்னு சொன்னா பக்குவம் பெறாத மனம். கல்வி சிறிது இருந்தாலும் இந்த புண்ணிய பாவ பாகுபாட்டினை உணர்த்தி இறை உணர்ச்சியை எழுப்பி திருவருள் பெற்று உய்ய துணை செய்யும். அதை கல்லாததால் மக்கட்பண்பு இல்லாமல் இழிந்து நாய் போல இருக்கிற நானு. அதுதான் கல்லா மனத்து கடைப்பட்ட நாயேன். திருச்சிற்றம்பலம். இத வேற எப்படி சொல்லலாம் அப்படின்னு சொன்னா, கல்லா மனத்து கடைப்பட்ட நாயேனை அப்படின்னு சொல்லும்போது கல் கூட்டல் ஆம் கூட்டல் மனம் இப்படி பிரிக்கணும். கல் ஆம் மனம் அப்படி பிரிக்கும் போது ஆம் அப்படின்னு சொன்னா இது போல அப்படின்னு சொல்ற கூட ஓம உருவு போல. அப்ப எப்படின்னா கல் போன்ற மனம் என்பது பொருள். கல்லா மனம்னா படிக்காத மனம் அப்படின்னு சொன்னா இறைவனுடைய திருவடி அடையல, அதனால அது கல்லா மனம், அப்படிப்பட்ட கடைப்பட்ட நாயேன்னு மேல ஒரு பொருள் சொன்னோம். இப்ப சொல்றது வேற ஒரு பொருள். கல் ஆம் மனம், ஆம்னு பாடல்ல இல்ல, நம்ம பொருத்திக்கணும். கல் கூட்டல் ஆம் கூட்டல் மனம் அப்படி பிரிச்சு கல் ஆம் அப்படின்னு சொன்னா அது போல என்பது போல. அப்ப கல் போன்ற மனம் என்பது பொருள். அப்படின்னு என்ன அர்த்தம்? கல் போல வலிய கசிவுறாத மனம்னு அர்த்தம். என் மனசு கல்லு போலங்க, நெஞ்ச கனகல்லு நெகிழ்ந்துருக அப்படின்னு கந்தர் அனுபூதியில அருணகிரிநாதர் பாடுவார். இப்படி மனசு கல் போல இருந்துதான். கல்லுன்னா நீங்க எப்படி ஓமம் வச்சுக்கணும்னா கருங்கல் அப்படின்னு வச்சுக்கணும். கல்லுன்னா எப்படிப்பட்ட கல்லு? கருங்கல் அப்படின்னு நீங்க வந்து மனசுல ஒரு இமேஜினேஷன் பண்ணி வச்சுக்கணும்.
இப்ப கல்லா மனத்து கடைப்பட்ட நாயேனை, அப்படிப்பட்ட என்ன இங்கேயும் நாயேன்னு சொல்லிட்டாரு. கிட்டத்தட்ட போன பாடல்லையும் சொன்னாரு, இங்கேயும் சொன்னாரு. பாத்துங்க, வல்லாளன்னாரு. இறைவன் எப்படி சொல்றாரு? வல்லாளன். ரொம்ப ரொம்ப திறமையானவங்க அப்படின்னு சொன்னா நம்ம உலகத்துல யாரு சொல்லுவோம்? ஒரு யாராலும் செய்ய முடியாத ஒரு செயலை செஞ்சுட்டாங்கன்னா ரொம்ப திறமைசாலிங்க, வல்லாளன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது ரொம்ப வல்லவன், வல்லாளன் சொல்லி சொல்லுவாங்க இல்லையா? ஒவ்வொரு ஃபீல்டுலுமே ஒரு விளையாட்டு துறையில ஒரு முயற்சி அவன் யாராலையும் செய்ய முடியாத அவன் செஞ்சுட்டான், ரெக்கார்ட் பண்ணிட்டான் அப்படின்னு சொல்றோம்ல, அதுதான் வல்லாளன். ஆனா இங்க எப்படின்னு பாருங்க, பிறர் அத உலகத்துல எப்படி சொல்றாங்கன்னா, பிறர் அரிதில் முயன்றும் முடித்தற்கரிய செயலை மிக எளிமையில் புரிபவன். யாராலும் செய்ய முடியாத ரொம்ப ஈஸியா செஞ்சுட்டான்னா அவன் வல்லாளன், ரொம்ப திறமைசாலின்னு சொல்லிடுறோம். ஆனா இங்க இறைவனை வல்லாளன் சொல்றாரு இல்லையா? ஏன் அவனை இறைவனை வல்லாளன் என்று குறிப்பிடுகிறார்னு கேட்டா, அருட்கலையை கல்லாத, அதாவது அந்த கல்லா மனம்னு சொன்னார் இல்லையா, அந்த இறைவனுடைய அந்த திருவடியை சேர்வதற்கான அந்த கலை, அந்த கல்வியாகிய கலையை கல்லாத எனக்கு, பிறவியாலும் கீழ்ப்பட்ட எனக்கு. இப்ப கல்லா மனம் உடையவன் ஒண்ணு, கடைப்பட்ட நாயேன் ரெண்டு. கல்லா மனம் மட்டும் எனக்கு இல்ல, கடைப்பட்ட நாயேன், பிறவியிலும் இழிந்த பிறவியாக இருக்கக்கூடிய நாய் போன்றவன் நான். அப்படிப்பட்ட எனக்கு, அதான் சொல்றாரு, கல்லாத, அதாவது அருட்கலையை கல்லாதவன், பிறவியாலும் கீழ்ப்பட்டவன், அப்படிப்பட்ட என்னை தன்னையே என்ன செய்த ஒரு வித்தை செய்தான் பாருங்க, ஒரு மேஜிக். அந்த வித்தை இருக்குது இல்லையா, இந்த வித்தை ஒன்றே அவன் வன்மைக்கு எடுத்துக்காட்டாகும். அதனால வல்லாளன் அப்படின்னு அவர் சொன்னார். அதனால அவன் வல்லாளன். ஏன் அவன் வல்லாளன்னா, கல் போன்ற மனம் என்னையும் அவன் நினைக்க வச்சான், அப்புறம் கடைப்பட்ட நாயன் என்ன நினைக்க வச்சான், அப்படிப்பட்ட என்னையே வந்து அவன் நினைக்க வச்சுட்டான் இல்லையா, அதுதான் அந்த அவன் செய்த ஒரு வித்தை இருக்குது பாருங்க. ரொம்ப ரொம்ப வல்லாளன் அவன், ரொம்ப வித்தக்காரன் அவன் அப்படின்னு சொல்றோம்ல, அதுதான் வல்லாளன். அவன் யாருன்னு கேட்டா தென்னன் பெருந்துறையான். இந்த தென்னன் பெருந்துறையான் என்பதற்கு முதல் பாடல்ல இருந்து பொருள் சொல்லிட்டோம். தென்னன் பெருந்துறையான் அங்க ஆட்சி செய்தவன்னு சொல்லலாம், தென் கூட்டல் நன் அழகிய நல்லன் அப்படின்னு பிரிச்சு சொல்லலாம்னு நம்ம முதல் பாடலுக்கே சொல்லியிருக்கிறோம். அதையும் எங்கெங்கெல்லாம் வருகிறதோ அங்கெங்கெல்லாம் பொருள் செய்வோம். இப்ப தென்னன் பெருந்துறையான் பிச்சேற்றி அப்படின்னாரு. இந்த பிச்சேற்றி அப்படின்னு சொன்னா எப்படின்னா, என்னைக்கும் அவனையே நினைச்சு கொண்டிருக்கிறது, என்னைக்கும் அவனையே பேசி கொண்டிருக்கிறது. என்றும் அவனை பற்றியே பிதற்றச் செய்தலும் காண்பனையாவும் அவனாக காணச் செய்தலும் முதலிய செயல்கள் உயிரின் இடமாக நிகழச் செய்தலாம். இப்போ ஒருத்தவங்க பிடிச்சிருக்குன்னு வச்சுங்களேன், இப்ப இப்ப ஆசிரியர் செல்வராஜ் வாதியார் இருந்தாருன்னா எந்த நேரமும் அவர் பேரே சொல்லிட்டு இருக்கிறது, எந்த நேரமே அவர் இல்லைனாலும் அவரை பத்தியே பேசிட்டு இருக்கிறது, அதுதான் பிச்சேறுதல் என்பது. இப்ப பிச்சேறுதல் சிவபெருமானையே ஈர்த்து ஆட்கொண்டார் இல்லையா, அதுக்கப்புறம் முதலமைச்சராகி அவருக்கு வேற ஏதாவது பணி இருக்குதா, அங்க என்ன பண்ணணும் அதெல்லாம் நினைக்கல, சிவபெருமானை பத்தியே பேசுறது, சிவபெருமானை பத்தியே நினைக்கிறது, இதான் எல்லாமே எண்ணம் சொல் செயல் எல்லாம் அதையே இருக்கிறார் இல்லையா, அதுதான் பிச்சேற்றுதல். அப்படி அப்படி இருக்கிறது தான் பிச்சேற்றி. என்றும் அவனை பற்றியே பிதற்று செய்தலும் காண்பனையாவும் எல்லாம் பார்த்தாலே சிவம் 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 எல்லாமே சிவம். இப்ப நமக்கு அப்பர் சுவாமிகள் வந்து கிளி பறவை எல்லாவற்றையும் சிவமாகவே பார்த்தார் இல்லையா, அதே போல அந்த நிலையில இருக்கக்கூடியவர்கள் அப்படி பார்ப்பாங்க. அதுதான் பிச்சேற்றுதல் என்பது. அப்படி பிச்சேற்றுறதோடு இல்லாம என்ன பண்ணானா, கல்லை பிசைந்து கனியாக்கினாங்க. இது ஏதாவது வாய்ப்பு இருக்குதா?
வாழைப்பழம் இருந்தானே பிசையலாம், கல்லை போய் பிசைஞ்சு ப கனியாகணும். என்ன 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 லாஜிக் இது? இதெல்லாம் யாரால செய்ய முடியும்னு கேட்டா சிவபெருமான் ஒருவனாலதான் செய்ய முடியும். பெரிய புராணத்துல நம்ம சோழன் இருக்கான் இல்லையா, அந்த தேர் ஏற்றி கொள்ளுவாங்களே மனுநீதி சோழன். மனுநீதி சோழன் வந்து எல்லாரும் இறந்த பிறகு திரும்பி எல்லாரும் உயிர் பெற செய்வான். அவங்க தாய் பசு, ஆஹ் அது கன்று, அப்புறம் அந்த அமைச்சர்கள், அரச இளம் குமாரன் எல்லாரும் இறந்ததுக்கு அப்புறம் எல்லாரும் உயிர் பெற செய்வான் இல்லையா. அப்போ ஒரு வார்த்தை சொல்லுவார் தெய்வ சேக்கிழார், முன்னவனே முன் நின்றால் முடியாத பொருள் உளதோ. சிவபெருமான் அங்க நிக்கிறான் இல்லையா, அப்ப இறந்தவர்கள் பிறப்பார்கள், என்ன வேணாலும் நடக்கலாம் சொல்லுவார் இல்லையா. அதே பொழுது எங்க வச்சுக்கணும், கல்லை பிசைந்து கனியாக்கினா இங்க சிவபெருமான் இருக்கிறான். முன்னவனே முன்னின்றால் முடியாத பொருள் உளதோ. அதுதான் நம்ம சொல்லணும் இங்க. அதுதான் எப்படின்னா, ஒரு கல்லை வந்து ஒரு தண்ணிக்குள்ளே போட்டு போட்டு வச்சிருக்குன்னு வச்சுக்கோங்க. நீங்க கல்லுன்னா என்ன இமேஜினேஷன்ல வரணும்? கல்லுன்னா உங்க மனசுக்குள்ள என்ன வரணும்? ஃபர்ஸ்ட் சொன்னனே, கருங்கல் வரணும். அந்த கருங்கல்ல ஒரு தண்ணிக்குள்ள போட்டு வச்சிருக்கிறோம். தண்ணிக்குள்ள போட்டு வச்சிருக்கும் போது பல ஆண்டுகள் இருந்தாலும் ஏதாவது மாற்றம் வருமா? இல்ல இத்தனை வருஷம் தண்ணிலே இருந்துச்சுங்க, அது பஞ்சு போல சாஃப்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்ல முடியுமா? கல்லு கல்லு தான், கருங்கல் கருங்கல் தான், எந்த வகையிலையும் மாற்றம் அடையாது. அதான் சொன்னாரு, எத்தனை ஆண்டு நீருள் கிடந்தாலும் மெல் என்று ஆதல் அரிது, ஆகாதுன்னு அர்த்தம். அதுபோல சிவன் அடியாரோடும் சிவபெருமானோடும் சைவ நூல்களோடும் பழகினும், சில பேர்த்து நம்ம பாக்குறோம் கொள்றோம், அப்படி பழகினாலும் அந்த உள் அன்பு இருக்குது இல்லையா, காதலாகி கசிந்து அப்படின்னு சொல்றாருல ஞானசம்பந்தர். அப்படி அந்த காதலாகி கசிந்தால் மட்டுமே, காதலாகி கசியத்தன்மை உடையதுதான் இந்த மனம் இருக்குது இல்லையா. அந்த மனம் இருந்தால்தான் அது கல்லை பசிய முடியும். அப்ப என் மனசு எப்படி இருந்தது? கல் போல இருந்தது இல்லையா. கல் போல இருந்த மனதை கனிய வைத்தான். அந்த கல்லை கனிய வச்சான் இல்லையா, அதான் காதலாகி கசிந்து. அந்த அன்பு இருந்தாதான் கசியும். அதை கனிய வைத்தது யாரு? வல்லாளன். இது கனிய வச்சதுனாலதான் அவன் வல்லாளன். அதான் சொன்னாரு, அதன் வன்மையை வாட்டி, எதை கல் போல இருந்ததுல என் மனசும், அந்த வன்மையை வாட்டி மென்மையாக்கியதே கல்லை பிசைந்தது. அந்த கருங்கல்லுக்கு ஏதாவது ஒரு டேஸ்ட் இருக்குமா? கருங்கல்லுக்கு ஏதாவது ஒரு ஸ்மெல் மனம் இருக்குமா? இங்க உடனே எங்க செங்கல் வந்து என் பையன் குழந்தையா இருக்கிறாங்க, செங்கல்ல சாப்பிடுவான், ரொம்ப டேஸ்டா இருக்குன்னு சாப்பிடுவான் அப்படின்னு சொல்லுவான். அது மண்ணுல இருந்து வந்ததுதான், சுட்ட சுட்ட மண்ணு. அப்படி குழந்தைங்கள்லாம் சாப்பிடணும். அது அதுக்கு தான் நான் வந்து சொன்னேன், கருங்கல்ல இமேஜினேஷன் பண்ணிக்கங்கன்னு. இந்த கருங்கல்லுக்கு ஏதாவது டேஸ்ட் இருக்குமான்னு கேட்டா இருக்காது. அதுக்கு ஏதாவது ஒரு ஸ்மெல் பண்ணா ஏதாவது இருக்குமான்னு இருக்கு. ஆனா ஒரு ஃப்ரூட் இருக்குதுன்னா பார்த்தா ஒரு பலாப்பழம், ஒரு ஜாக் ஃப்ரூட், ஏன்னா பண்ருட்டிக்கு பக்கத்துல இருக்கிறோம், பலாப்பழத்தை சொல்லணும் இல்லையா. ஒரு ஜாக் ஃப்ரூட் சொல்லக்கூடிய பலாப்பழத்தை வச்சு ஒரு நல்லா போட்டு மூடி வச்சுட்டோம், வாசனை வருமா வராதா? ஆமா, அங்க பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் வரும். அப்ப அது சுவையா இருக்குமா இருக்காதா? இருக்கும். அப்ப அதுதான் சொன்னாங்க, சுவையும் மனமும் இல்லாத கல்லை மென்மையாக்கியதோடு, சாஃப்டா, அது ரொம்ப ஹார்டா இருந்தது, அதை வந்து சாஃப்டாக்குனது மட்டும் இல்லாம கனி போல சுவையையும் மனத்தையும் கூட்டினான். அதுதான் வல்லாளன், அதுதான் வல்லாளன். அப்படிப்பட்ட வல்லாளன் அவன். அதான் கல்லை பிசைந்து கனியாக்கி கல்நார் உரித்த கனியே போற்றின்னு போற்றி திருவகவல்ல சொல்லியிருப்பார். கல்நார் உரித்த கனியே போற்றி. அப்படி மாற்றினானா இறைவன். அதை மாத்தி அதோட நிறுத்தலையா, அப்புறம் என்ன பண்ணா, தன் கருணை வெள்ளத்து அழுத்தி அப்படின்னாரு. கனியாக இருந்ததுன்னு வச்சுங்களேன், இப்ப ஒரு பழமாக்கிட்டாரு. இந்த பழம் வந்து இப்படியே இருக்கிறது. ஒரு நாலு நாள் கழிச்சு வந்தா எப்படி இருக்கும்? சாப்பிட முடியுமா? எடுத்து தான் போட முடியும். அப்ப கனியாகிட்டு அப்படியே விட்டுட்டு போல சுவாமி. அது அதுவும் கருணை பாருங்களேன், இறைவனுடைய கருணை பாருங்க. கல் போல இருந்ததை ஒரு சுவையும் மனமும் போல ஒரு பழமாக்கினா, பழமாக்கிட்டு அப்படியே விட்டுட்டு போலையா. இதை என்ன பண்ணணும், பழத்தை தோலை எடுத்து உரிச்சிட்டு ஒரு தேன்ல போட்டு வச்சுட்டோம்னு வச்சுங்களேன், கெடாம இருக்கும். தேனோட பழத்தை சேர்த்துட்டோம்னா கெடாம இருக்கும். அது போல திருவருள் என்ற தேன்ல என்ன போட்டுட்டான் அப்படின்றார். கல் போல இருந்த என் மனசு அதை கனியாக்குனா வல்லாளன். அது மட்டும் வல்லாளன் செய்யலையா, அது கனியா இருந்தா வேஸ்ட் ஆயிடும் அப்படின்றதுனால ஒரு தேன்ல போட்டுட்டான் என்ன, அதுவும் வல்லாளனுடைய செயல். அதுதான் சொன்னாரு, தன் கருணை வெள்ளத்து அழுத்தி வினை கடிந்த வேதியனை அப்படின்னாரு. கனியாக பெற்ற நிலையில் வெளியில் வைத்திருந்தால் கனி உலர்ந்தும் சுருங்கியும் அழுகியும் நாரியும் போகும். இது எல்லாமே போகுமா? அதாவது முதல்ல கனி உலர்ந்து போயிடும், அப்புறம் சுருங்கிடும், அப்புறம் அழுகிடும். அழுகி போனா ஸ்மெல் வந்துடும், பேட் ஸ்மெல் சொல்லக்கூடிய நாரியும் போயிடும். அங்கனம் கெடாதவாறு அந்த கனியை தேனில் ஆழ்த்தி வைப்பது போல என்னை புறச்சார்பு வந்து தாக்காதவாறு, எப்படிலாம் புறச்சார்பு வந்து தாக்காதவாறு தன் கருணை வெள்ளத்திலே அழுத்தி காப்பாற்றினான். அந்த கருணை வெள்ளம் என்பதுதான் தேன். அதான் சொன்னாரு, தன் கருணை வெள்ளத்து அழுத்தி அப்படின்னாரு. இது உண்மை விளக்கத்துல கூட சொல்லுவாங்க, வெள்ளத்து அழுத்தி, ஆனந்த வெள்ளத்து அழுத்தி அப்படின்னு சொல்லி எந்த யார் பரதம் தான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த என்ன சொல்லுவாங்கன்னா, வேதத்துல உபநிடதங்கள்ல சொல்லும்போது இது ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, ஊமைத்த சும்பு. ஊமைத்த சும்பு. இதுல இருந்துதான் அநேகமா இது என்னுடைய கணிப்பு, இந்த ஊம குசும்புன்னு சொல்லுவாங்கல்ல, அது இந்த வார்த்தையில இருந்து வந்திருக்குமான்னு ஒரு ஐயமா இருக்கு. ஊமைத்த சும்புனா என்னன்னா, அந்த ஒரு ஒரு சொம்பு குடம் போல இருக்கும், அது வாய் ரொம்ப சின்னதா இருக்கும், ரொம்ப அதிகமா வாய் ரொம்ப சின்னதா இருக்கும். அது என்ன பண்ணுவாங்க, தண்ணிக்குள்ள போட்டுருவாங்க. தண்ணிக்குள்ள போட்டா அது தண்ணிக்குள்ளேயே இருக்கும், ஆனா அதிகமா எதுவும் பண்ணாது, போவாது, ஆனா தண்ணிக்குள்ளேயே இருக்கும். அதே போல நம்ம அந்த அருள் நிலையில இருக்கும்போது அதிகமா பேச மாட்டாங்க. அது அந்த க அருள் வெள்ளத்துல இருக்கும்போது யாரும் அதிகமா பேசவும் மாட்டாங்க. அதுதான் சொல்றாரு, ஊமைத்த சும்பு. அது சொம்புன்றதுதான் சொம்பு, ஒரு சின்ன குடம், வாய் சிறுகிய குடம் அது சொல்லுவாங்க. சரி, வெள்ளத்துள் அழுத்தி வினை கடிந்தனர். வினைனா நமக்கு இருக்கக்கூடிய அந்த நல்வினை தீவினை அப்படின்னு சொல்லலாம். அப்ப நமக்கு இருக்கக்கூடிய வினைகள் மூன்றாக சொல்லுவாங்க இல்லையா? என்னென்ன வினை? ஆகாமியம், சஞ்சிதம், பிராரத்தம். சஞ்சிதம் என்பது பல வினைகள்ல நாம் ஈட்டியது. பிராரத்தம் என்பது இந்த பிறவியில நாம் அனுபவிப்பது, ஆகாமியம் என்பது இந்த பிறவியில நாம் ஈட்டுவது, சம்பாதிப்பது. அப்படி அந்த வினை கடிந்த அப்படின்னா கடிந்தன்னா நீக்கிய, அழித்தன்னு அர்த்தம், வினையை நீக்கியவன். அப்ப இது திருவருள் வியாபகத்துள் தான் ஏகதேச வியாபியமாய் தன்முனைப்பு அற்றி அடங்கி கிடந்தமை. அதுதான் தன் கருணை வெள்ளத்து அழுத்தி வினை கடிந்த அந்த நிலை எப்படிப்பட்ட நிலையா, தற்போதம் இல்லாமல் திருவருள் வியாபகத்துள் இந்த ஆன்மா வியாபியமாய் அடங்கி கிடக்கக்கூடிய நிலை. அது எவ்வளவு அழகா சொல்றாரு பாருங்க. அந்த வினை கடிந்த அப்படின்னா சிவனருளுடைய வியாபகத்துள் அடங்கி கிடக்கும் போது உயிர்கள் எந்த வினையும் நுகராது, எந்த வினையையும் செய்யாது. பிராரத்த வினையும் நுகராது, ஆகாமியும் இல்லை. குருநாதர் அருள் வந்தவுடனே இதுவும் போயிடும், சஞ்சிதமும் போயிடும். அப்ப அந்த அந்த நிலையில இருக்கும்போது ஒருவேளை பிரார்த்த கர்மம் மட்டும் அப்படியே இருக்கும்னு சொல்லுவாங்க. சஞ்சிதம் போயிடும், ஆகாமியம் இருக்காது, பிரார்த்த கர்மம் மட்டும் உடல் ஊழாய் கழியும்னு சாத்திரங்கள்ல சொன்னாலும் அந்த பிராரத்த கர்மமும் எப்படி போயிடும்னா வெயிலின் முன் இருள் போல திருவருளில் அடங்கி கிடக்கும் உயிரை சென்று பற்றாது. அதனால வினை கடிந்தனர். அப்ப எல்லா வினையும் போக்கிவிட்டார். அப்புறம் ஏங்க திரும்ப தில்லைக்கு வர சொன்னாருன்னா நமக்கு திருவாசகம் வரணும் என்பதற்காக தான் வர சொன்னார். அவருக்கு ஏதோ வினை இருந்ததுன்னு இல்லை, நமக்கு திருவாசகம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக தில்லைக்கு வர சொல்லி இந்த திருவாசகத்தை எல்லாம் நம் பொருட்டு இறைவன் கருணை செய்தான் என்பதை நம்ம எடுத்துக்கொள்ளணும். அப்ப வினை கடிந்த என்ன சொன்னார் அடுத்தது? வினை கடிந்த வேதியனை. வேதியனைன்னு சொன்னா அதுக்கு மூன்று பொருள் சொல்லலாம். பொதுவா வேதியன் அப்படின்னு சொன்னா அந்தணர் வடிவிலே வந்தார், அந்தணனாவதும் காட்டி வந்தாண்டாய் அப்படின்னு சொல்றாங்களே, திருப்பெருந்துறையில அந்தணனாய் வந்து காட்டி அருள் செய்தான் என்பது ஒரு பொருள். இரண்டாவது பொருள் வித்து, வித்திலேருந்து வந்ததுதான் வேதியன். அப்ப அனைத்திற்கும் வித்தானவன் அவன். இது ரெண்டாவது பொருள். மூன்றாவது பொருள் வேதியன் அப்படின்னா இப்ப கெமிஸ்ட்ரின்னு சொல்றோம்ல, கெமிஸ்ட்ரிக்கு தமிழ்ல என்னது? வேதியியல். அப்படி என்னன்னா ரசாயன மாற்றத்தை செய்யக்கூடியவனா அவன், அது வேதியன். என்ன ரசாயன மாற்றம்? கல் போல இருக்கக்கூடிய மனசை கனியாக்கி தேன்ல அழுத்தி நாம் பாருங்க, இதுதான் அந்த ரசாயன மாற்றம். இது செய்யக்கூடியது அவன் மட்டும்தான், அதான் வேதியன். வேதியன்னா அந்தணன், அனைத்திற்கும் வித்துமானவன், ரசாயன மாற்றத்தை செய்யக்கூடியவன் இப்படி சொல்லலாம். அதான் வேதியனை. அப்புறம் தில்லை நகர் புக்கு சிற்றம்பலம் மண்ணும் ஒல்லை விடையானை அப்படின்னு சொன்னார். அப்புறம் அந்த வேதியன் அப்படின்றதுக்கு இன்னொரு விளக்கம் என்னன்னு கேட்டா, காட்டுல அந்த ஆடு மேய்க்கிறவங்களாம் ஆடை அழைக்கும் போது என்ன பண்ணுவாங்களாம், ஆடு போலவே ஒரு கள்ளி போட்டுக்கொண்டு மே மேன்னு அழைச்சு ஆடுலாம் உடையாந்துருமா. அதான் காட்டில் ஆடுகளை அழைக்கும் ஆடு மேய்ப்பான் ஆட்டு மயிர்கம்பளம் போர்த்து ஆடு போல் கத்தி அழைப்பது போல, அப்படி ஆடு போல மே மேன்னு கத்துனா அது உடையாந்துரும், எங்க போய் இருந்தாலும் வந்துரும், இப்ப வந்துரும். அது போல முதல்ல வேதி என்ன மூணு பொருள் சொன்னோம். ரசாயன மாற்றத்தை செய்யக்கூடியவன், அனைத்துக்கும் மித்துமானவன். இன்னொரு பொருள் என்ன சொன்னோம்?
அந்தணனாகி வந்து ஆட்கொண்டான்னு சொன்னோம்ல, அவன் மானுட சட்டை தாங்கி குருநாகராக வந்தான். அந்த குருநாகராக வந்ததுதான் இங்க சொல்றாரு. அவன் எப்படி வந்தானா, நம்மை போலவே மானுட சட்டை தாங்கி வந்தான். அதுதான் வேதியன் அந்தணனாகி வந்தான்னு சொல்றோம். வரும்பொழுது அவன் வந்து ஒரு பெரிய ஒரு ஆறடி, நம்ம எல்லாம் ஒரு ஆறு அடி உயர்ந்திருக்கும், ஒரு அறுபது அடி உயரத்துல ஒரு ஜெய்ஜாண்டிக்கான ஒரு இறைவன் வந்து வல்லாளன் இல்லையா? அப்படி வந்தா நம்ம என்ன பண்ணுவோம்? எல்லாம் துண்டகானம் துணியை ஓடிடுவோம். அதுக்காக இறைவன் பெரும் கருணையால நம்ம போலவே வந்தானா. அதுதான் ஆடு மேய்க்க ஆடை ஓட்டம் எப்படி ஆடு கம்பளம் பொருத்தி கொண்டு வா வான்னு அழைப்பது போல என்னை அருள் செய்வதற்காக மானுட சட்டை தாங்கி வந்தான். அதுதான் வேதியன் அப்படின்னு சொல்லலாம். அதுதான் காட்டில் ஆடுகளை அழைக்கும் ஆடு மேய்ப்பான் ஆட்டு மயிர்கம்பளம் போர்த்து ஆடு போல் கத்தி அழைப்பது போல சிவபெருமான் என்னை போல மானிட சட்டை தாங்கி ஞான அனுபவம் பெற்ற வேதியனாக வந்து என் மொழியில் என்னை அழைத்து, தமிழ்ல பேசினான்ற, என் மொழியில் என்னை அழைத்து உபதேசித்து அருளியதை தான் வேதியன் என்று அழைக்கிறார். அப்புறமா தில்லை நகர் புக்கு, அதுதான் சொன்னோம், தில்லைக்கு வா பொதுவெனில் வருகன்னு கீர்த்தி திருஅகவல்ல படிச்சுட்டு போனோம் நம்ம. ஏன் அங்க வான்னு சொன்னாருன்னு கேட்டா நமக்கு திருவாசகம் வரணும் என்பதற்காக தான் அங்க வர சொன்னாரு என்பதை நம்ம பார்த்துட்டோம். அப்ப குருந்த மரத்தடியில் குருவாக எழுந்தருளி சிவபெருமான் என்னை தில்லைக்கு வருக என பணித்து எனக்கு முன்னே அவன் தில்லை நகரில் புக்கு சிற்றம்பலத்தில் எழுந்தருளினான் அப்படின்னாரு. அதான் சொன்னது தில்லை நகர் புக்கு சிற்றம்பலம் மண்ணும் அப்படின்னாரு இல்லையா? அங்க திருப்பெருந்துறையிலிருந்து ஒரு விடை மேல வந்து நீ வந்து தில்லைக்கு வான்னு சொல்லிட்டு நேரா அவர் தில்லைக்கு போயிட்டாராம். ஆனா இவர் என்ன பண்ணாரு, நிறைய ஊர்லாம் சுத்திட்டு அப்புறமா கடைசியா போனார். அப்படி ஊர் சுத்தும் பொழுதுதான் எங்க தில்லை திருவண்ணாமலையில இந்த பதிகம் பாடுது. ஊர் சுத்துதல் அப்படின்னு சொன்னா அது ஒரு இதுக்காக சொல்றது. எல்லா திருத்தலங்கள்லாம் சென்று வழிபட்டு வந்தார் என்பது அதற்கான பொருள். சுவாமி நேரம் அது சுவாமியினுடைய கருணை தான். இறைவன் நேரா என்ன பண்ணிட்டாரு, திருச்சிற்றம்பலத்துக்கு போயிட்டாரு அப்படின்னு அர்த்தம். அதுல ஒரு செய்தி நம்ம சிந்திக்கணும். தில்லை நகர் புக்கு அப்படின்னா புகுந்துன்னு அர்த்தம். புகுந்துன்னு அர்த்தம்னா ஏற்கனவே அப்ப தில்லையில சிவபெருமான் இல்லையா, நடராஜர் இல்லையா? புகுந்துன்னா என்ன அர்த்தம்? இப்ப நம்ம வந்து இந்த இடத்துல இருந்து ஒரு புகுந்தார் அப்படின்னா என்ன அர்த்தம்? ஏற்கனவே அந்த இடத்துல இல்லைன்னு அர்த்தம். இல்லைன்றனால புகுதல்னு அர்த்தம். அப்ப இங்க புக்குன்னா என்ன அர்த்தம்னா இந்த இடத்துல புக்கு என்பதற்கு இருந்து வெளிப்படுதல்னு அர்த்தம். அங்கதான் இறைவன் இருக்கிறான், இருந்தாலும் நமக்கு தெரியல இல்லையா? அப்ப வெளிப்பட்ட நிகழ்வை தான் அங்க புக்கு என்ற ஒரு சொல்லாடல் மூலமாக நமக்கு காட்டுகிறார். அந்த அங்கதான் இருக்கிறா அப்படின்றத இன்னொரு சொல் சொல்ற பாருங்க, நமக்கு ஒரு டவுட் வரக்கூடாது என்பதற்காக. புக்கு அப்படின்னு சொன்னா இருந்து வெளிப்படுதல்னு அர்த்தம். அங்கதான் இருந்தான், அங்கதான் வெளிப்பட்டான், அப்ப இருப்பானா இல்ல அதுக்கு முன்னாடி இருந்தானான்னு கேட்டா எப்பொழுதும் அங்கதான் இருப்பான் என்பதற்காக ஒரு சொல் சொன்னாரு, மண்ணும். மண்ணுதல் அப்படின்னா நிலைத்தல்னு அர்த்தம். எப்பொழுதும் அங்கதான் இருக்கிறான், அதுக்கு முன்பு இருந்தான், எப்பொழுதும் இருக்கிறான், எப்பொழுதும் இருப்பான். ஏன் அந்த புக்குன்னு சொன்னாருன்னா அங்க மாணிக்க வாசகராக வெளிப்பட்டார் இல்லையா, அததான் புக்கு. எங்க? சிற்றம்பலத்துல, அததான் சொன்னார்.
தில்லை நகரில் புக்கு சிற்றம்பலத்திலே எழுந்தருளினான் என்பதுதான் தில்லை நகர் புக்கு சிற்றம்பலம் மண்ணும் சொன்னார். இல்ல இந்த சிற்றம்பலம் என்பது என்னன்னா ஞான ஆகாயம் என்பது பொருள். சித்து கூட்டல் அம்பலம் சிற்றம்பலம், அது ஞான ஆகாயம். இது தகராகாசம் அல்லது இதய தாமரை அப்படின்னு சொல்லிட்டு இந்த உபநிடதங்கள்லாம் அப்படி சொல்லுவாங்க. இதய தாமரை, தகராகாசம் இப்படிலாம் சொல்லுவாங்க. இது ஞான ஆகாயம் என்பது சிற்றம்பலம். சிற்றம்பலம்னா நம்ம வந்து வெளியில சொல்லக்கூடிய வெளி நினைக்காம சித்து அம்பலம் ஞான ஆகாயம் என்பதை அதை புரிந்து கொள்ளணும். அப்ப சொன்னாரு மண்ணும் தில்லை நகர் புக்கு சிற்றம்பலம் மண்ணும், மண்ணும்னா என்றைக்கும் நிலைத்திருத்தல் என்பது பொருள். இறைவன் என்றும் நிலை பெற்று சிவஞானிகளுக்கு ஞான நடம் புரிகின்றான். அதனால என்ன சொன்னாரா, தில்லை நகர் புக்கு சிற்றம்பலம் மண்ணும், இன்னைக்கும் அங்கேதான் இருக்கிறான். இருந்து யாருக்கு அந்த நடம் புரிகிறான்? இந்த ஞான ஆகாயம் அப்படின்னு சொன்னா யார் பக்குவ ஆன்மாக்களாக இருக்கிறார்களோ, யார் சிவஞானிகளாக விளங்குகிறார்களோ அவர்களுடைய அறிவிலே இறைவன் நடனம் புரிவான். அதுதான் இங்க சொன்னாங்க, இறைவன் என்றும் நிலை பெற்று ஞானிகளுக்கு ஞான நடம் புரிகின்றான். அதனால அந்த தில்லை நகர் புக்கு சிற்றம்பலம் மண்ணும் என்று சொன்னார். அப்ப சொன்னாரு ஒல்லை விடையானை அப்படின்னு. ஒல்லை அப்படின்னா விரைவாக, ஒல்லைனா விரைவுன்னு அர்த்தம், வேகமா. அங்கிருந்து வேகமா விடை மேல ஏறி தில்லை நகருக்கு போயிட்டாரு அப்படின்னு நம்ம அதுக்கு பொருள் பார்க்கிறோம். இன்னும் அது ஒல்லை விடை அப்படின்னு சொன்னா அவருக்கு இருக்கக்கூடிய வாகனம் அது இடப வாகனம், ரிஷபம்னு சொல்றோம் இல்லையா. பிரதோஷத்துல நம்ம வந்து அதான அபிடேகம் பண்றாங்க இல்லையா நந்தியம் பெருமான் இடத்துல. அது எப்படிப்பட்டவன்? ஒல்லை விடையான்னு சொன்னார். அதாவது விரைவான வாகனத்தை உடையவன் சிவபெருமான், அதனால ஒல்லை விடையான். ஏன் அவன் ஒல்லை விடையான்னு கேட்டா அவன் தானே வந்து ஆட்கொள்வான். எப்ப தானே வந்து ஆட்கொள்வான்னு கேட்டா அடியார்களை பாதுகாக்க அவன் ஊர்தியாகிய விடையும் விரைந்து வருமா. அந்த விரைந்து செல்லும் இயல்பை உடையதுனால ஒல்லை விடையான்னு சொன்னார். இப்ப அடியாருக்கு ஏதாவது ஒரு துன்பம் அப்படின்னு சொன்னா இறைவன் ஓடோடி வந்து காப்பாற்றுவான். அதுல எந்த விதமான ஐயமோ சந்தேகமோ எதுவும் கொள்ள வேணாம். அதனாலதான் ஒல்லை விடையான்னு சொன்னார். நம்ம சில பேர் சொல்லலாம்ல, நம்ம வந்து போகாத கோயில் இல்லை, எல்லா பிரதேசத்துக்கும் பிரதோஷத்துக்கும் போறேன், எனக்கு ஒரு துன்பம் வருது, சாமி என்னை கண்டுக்கவே இல்லை, சாமிக்கு கண்ணே இல்லை அப்படிலாம் சொல்லக்கூடிய நிலையெல்லாம் இருக்கு இல்லையா? அப்படிலாம் இல்லவே இல்லை. நாம் செய்த முன் வினை காரணமாக இதை நாம் அனுபவிக்க வேண்டும் என்று இருக்கிறது. அதை அனுபவிச்சிடணும். ஒருவேளை நமக்கு வரக்கூடாதுன்னா இறைவன் நிச்சயமா வந்து நம்மை காப்பான். அதெல்லாம் நமக்கு எப்ப இந்த மன பக்குவம் வரும்னு கேட்டா இந்த நூல்கள் சிந்தனை சிந்திக்கும் பொழுதுதான் நமக்கு வரும். அது வரைக்கும் நம்ம கோயிலுக்கு போனோம், திருவாசகம் முற்றோதல் பண்ணோம் அப்படின்னா முற்றோதலோட நின்னுக்க வேண்டியதுதான். அதற்கான அந்த விளக்கங்கள் சிந்திக்க சிந்திக்க தான் நமக்கு இந்த அறிவை இறைவன் உணர்த்துவான்.
அதான் சொன்னாரு. ஒல்லை விடையான்னா அடியார்களை பாதுகாக்க அவன் ஊர்தியாக விடையும் விரைந்து வரும். அதனால ஒல்லை விடையான்னு சொன்னாரு. அதனாலதான் தானே வந்து தலையளித்து ஆட்கொண்டுன்னு போன பாடல சொன்னார். அவனாதானே வந்தான், யாராவது அவனை கூப்பிட்டாங்களா? இல்ல, அவனாதான் வருவான். அதனாலதான் ஒல்லை விடையான். அவனா வருவான், விரைவா வருவான். இப்ப இந்த ஆன்மா பக்குவம் பெற்று விட்டது என்று சொன்னால் மிக விரைவாக வருவான். அதனாலதான் ஒல்லை விடையானை பாடுதும் கான் அம்மானாயினாரு. இந்த பாடுதும் கான் என்பது முன்னிலை இசை, அது ஒவ்வொரு பாடலையும் நம்ம சொல்லிட்டோம். அம்மானாய் என்பது இந்த பதிகத்துல சொல்லப்பட்ட செய்தி. இது வரைக்கும் இந்த அஞ்சு பாடல் பார்த்திருக்கிறோம். இந்த ஐந்து பாடல்களும் தலைவனது இயல்புகளை சொல்வது போல தோழி அமைத்திருக்கிறாள் என்பதை பார்க்கிறோம். அப்ப இந்த பாடல்ல என்ன கருத்து சொல்லப்படுதுன்னா, பசுபோதத்தை அகற்றி பதிபோதம் அளித்த உபகாரத்தை பாடுகிறது. பசுபோதத்தை அழித்து அகற்றி பதிபோதம் அளித்த உபகாரத்தை பாடுகிறது. இதுதான் கல்லை பிசைந்து கனியாக்குதல் சொன்ன என்ன பொருள்னா, பசுபோதத்தை நீக்கி பதிபோதத்தை அளித்தல். இதுதான் கல்லை பிசைந்து கனியாக்குதல். அப்ப இந்த பாடல் எப்படி ஆனந்த களிப்பு என்று கேட்டால், கருணை வெள்ளத்து அழுத்தின்னு சொன்னார்ல, இந்த கருணை வெள்ளத்து அழுத்தின்னு சொன்னதுனால இது ஆனந்த களிப்பு என்னும் பதிக கருத்து விளங்குதல் நமக்கு தெரிகிறது என்று சொல்லி இந்த அளவுல இந்த பாடலை நிறைவு செய்து அடுத்த பாடலை ஒரு சிறிய தேநீர் இடைவேளைக்கு பிறகு சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.